சோ அப்பா, என்ன வாழ்க்கையோ என்னமோ. ஏ பாக்கியம், பாக்கியம்,
ஓ ஏன் அமுதா என்னடி கொல்ல நாள் ஆயிப்போச்சு.
ஐயோ பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுடி பாக்கியா. நானும் இந்த பக்கம் வரல, உடம்பு ஒன்றும் சரியில்லை.
ஆ ஆ
நல்லா இருக்கிறியா பாக்கியம்?
நல்லா இருக்க. கைய வச்சுட்டு சொல்லு. என்ன வரும்போது எல்லா நோவையும் என்கிட்டயே ஒட்ட வைக்கிறப்ப வருவேன்.
அது என்ன ஒரு ஒரு அண்டை கொடுத்தேன்.
அண்டை கொடுப்பேன்.
ஆ தடுமாறுது இல்ல.
நிறைய பக்கம் நிறைய பக்கம் அண்டை கொடுத்துட்டு இங்கேயே வந்துருச்சு. கடைசியா எனக்கு வேற அண்டையை கொடுக்கணுமாங்க. அண்டை
எந்த நேரம் வந்தாலும் இப்படியே இருந்தா என்னதான் அர்த்தம்?
உடம்பு சரியில்லாமதான்
எனக்கு அதேதான் குளுக்கோஸ் ஏறி ஐயோ பாடா படுத்தி குத்தாத இடம் இல்லை. இங்க குத்தி இங்க குத்தி என்னைய வச்சே பழகிட்டாளுங்க.
ஊசி போடவா?
நரம்பு எடுக்க என்னைய வச்சே பழக்கி இது பூராமே குத்திட்டாளுங்க.
ஐயோ அமுதா ஒல்லியா இருந்தா அப்படித்தான் இப்படி தட்டுன்னா அப்படி வரும். ஏக போகிறதுக்கு கறியா இருக்குதுல்ல.
சரி இப்ப அதே பிரச்சனை எனக்கு.
ஆஹ் கறி இருக்கிறதுனால எந்த இடமும் தெரியல, சதையா இருக்கனால.
சரி போச்சு அது போ. ஓ அம்மா, வாழ்க்கையே வெறுத்து போச்சு பாக்கியம்.
என்ன அமுதா அப்படி சொல்லு?
இந்த தெரு பக்கம் வந்து எத்தனை நாள் ஆச்சு பாத்தியா?
ஆமா கொல்ல நாள் ஆகி போச்சு. நானும் இல்ல சரி வரலாம், இல்லாட்டி போட்டா கொட்டை மாட்டி சாமி கூட கும்பிட்டு ஆள் இல்லைன்னு கூட சொல்லிடுவாளுங்கன்னு தான் வரணுங்கிறதுக்காக தான் வந்தது.
ஆ
அப்ப நம்ம பிறக்கிற இடம் இந்த இடம் தான். நம்ம எங்க சுத்தினாலும் பட்டி வந்து அடைஞ்சு தானே ஆகணும். எல்லாம் பெரிய பெரிய கதை. என்ன சிரிச்சிட்டு எனக்கு சிரிச்சு இல்லாட்டி ஆஹ் கோ கொடுமையை சொன்னா சிரிப்பு உனக்கு வரும்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை பாக்கியா. என்ன ஒரு பழக்க வழக்கம். இப்ப நீ இதே இருக்கிற ஒரு அத்தாவசரம்னு ஏதாவது வந்து கேட்டா நீ கொடுக்குற, அப்புறம் நம்ம இப்ப ரெண்டு நாள் மூணு நாள் திரும்ப கொடுக்குறோம்.
ஆமா கொடுக்குறோம்.
இதுதானே ஒரு பழக்க வழக்கம்.
ஆமா இருக்கு.
என்ன சொல்ற? சி இவ ஒரு ஒரு விருவா கட்ட ஒரு என்ன எத்தனை வருஷம் பழகி இருக்கிறோம், ஒரு நம்பிக்கை இல்லை.
யா
ஏதோ ஒண்ணு கைமாத்தா ஒரு குழம்பு போன வாரம் கேட்டா, அந்த என் வீட்டு பக்கத்துல இருக்கிறாள்ல
யார் அமுதா? அந்த முனுசாமி பொண்டாட்டியா?
சூரியகாந்தி, அவ அவதான் அவ பொல்லாத வாய்க்காரி தெரிஞ்சதே பன்னெண்டு ஒரு டஜன் வருஷமா பழகிட்டு இருக்கிறேன் நான்.
ஐயோ அவ பொல்லாத வாய்க்காரி அடியே.
பன்னெண்டு வருஷம்
ஐயோ அவகிட்ட போய் நீ கேட்டிருக்கிற பாரு குழம்பு.
அவதே கேட்டா நான் கொடுக்குறேன். பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இந்த அதுக்கு இல்லைன்னு வந்து கேட்பா, நான் கொடுப்பேன்.
ஆ
அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு கொடுப்பா. இப்படித்தான் போய்கிட்டு இருந்தது.
இருக்கிறது தான். அப்புறம் அல்ல அவசரத்துக்கு இல்லைன்னா கொடுக்கறது வாங்க
அப்ப நம்ம தேவைக்கு போய் கேட்டோம்னா நம்ம கொடுக்கணுமா கூப்பிடாதா?
கொடுக்க வேண்டியதான். நீ கேட்டியா அவகிட்ட?
கேட்டேன்.
ஏன் கொடுக்க மாட்டேன்ட்டாளா?
அப்புறம் ஏன் பாக்கி எனக்கு மனசே நொந்து போச்சு. சரி அவகிட்ட கேட்கறதுக்கு ஒரு எட்டு வந்து கூட நான் ஓன்ட்ட கூட கேட்டு இருந்திருப்பேன் பேசாம.
என்னடி சொல்ற? ரெண்டு வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டா கூட குழம்பாயி போச்சு.
கைமாத்துக்கா ஒரு அமௌண்ட் கேட்டேன் பாக்கியம், காசு கேட்டேன், கொடுக்கலன்ற.
காசு கேட்டியா?
எத்தனை வருஷம் நான் கொடுத்துருப்பேன்.
ஆ அது தப்பு தான். ஒரு அல்ல அவசரம் நமக்கு உதவும் போது நமக்கு எப்படி அல்ல அவசரத்துக்கு உதவுறாங்களோ அந்த மாதிரி நம்ம ஒண்ணு உதவணும் தான். இல்லன்ட்டாளா? இனி தெரிஞ்சுக்க
அவன் கொழுந்து எங்கிட்டோ போய் ஹோட்டல்ல தின்னுபிட்டு காசு பத்தலைன்னா உடனே என்கிட்ட கேட்டா நான் ஜிபேல அனுப்புனேன்.
நீயே.
ஆ
ஏண்டி அவ குழந்தைனுக்கு அவ அனுப்புனானா?
அவகிட்ட காசு இல்லையாமா என்கிட்ட வந்து கேட்டா. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சுதான் வந்து கொடுத்தா.
இப்ப என்னத்தான் சொன்னா
காசு இல்லைன்றாம்மா.
எடுத்து
என்ன ஒரு பழக்க வழக்கத்துக்கு இப்படி காசு இல்லம்மா, நீ வந்து கேட்கப்பியா கேட்க மாட்டியா? நான் இப்ப இவ்வளவு தூரத்துக்கு உடம்பு சரியில்லைனாலும் வந்து என்கிட்ட ஏன் கேட்குறேன்? எனக்குன்னு கேட்கறதுக்கு ஆள் இருக்குது, போ இருட்டி நான் கூட்டிட்டு வரேன்ட்டு தான் வந்திருக்கிறேன்.
நான் வரமாட்டேன் அமுதா, ஏன்னு கேளு.
ஆ
நான் இப்பதான் ஊருக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
நீ போய் கைமாத்தா அவகிட்ட காசுக்கு அவ கொடுத்திருந்தா நீ என்கிட்ட வந்திருப்பியா?
அவ கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் இம்புட்டு வருஷம் பழக்க வழக்கத்துக்கு நீ ஏன் இப்படி பேசுனங்கிறதையாவது நீ வந்து எனக்காண்டி கேட்கணும்.
அது எதுக்கு அமுதா கேட்டுக்கிட்டு கேவலம் இல்லையா? நம்ம கேட்டு கொடுக்கலன்னா அந்த வாசப்படி மிதிக்க கூடாது.
நான் என்னங்க கொடுக்காட்டாலும் போச்சாது, ஏன் உனக்கு என்ன அப்படி என்ன மதமேறி போய் கிடக்குதுன்னு நீ வந்து கேட்கணும்.
ஆஹ் இதெல்லாம் தப்பு.
இத்தனை வருஷம் நீ வந்து வந்து வாங்கினல்ல, இப்ப நாங்க திரும்ப கேட்கும் போது மட்டும் உனக்கு என்ன வலிக்குது அப்படின்னு கேட்கணும்.
ஐயோ, அது மீன் குழம்பு தின்னியோ நேத்து?
இல்ல இல்ல, நேற்று மீன் குழம்பு
ஆஹ் அதான் வாசம் வீசுது அமுதா.
மணக்க மணக்க வச்ச முடியும், அதுலயும் கூட ஒரு கிண்ணம் கொடுத்தேன்.
நான் மணக்க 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 வச்சது பெருசு இல்ல, நைட்டியை துவைச்சிருக்கணும்.
ஆ இல்ல இல்ல, நைட்டு இன்னைக்கு காலையில தான் போட்டேன்.
ஆஹ் சரி, அது மட்டும் கெட்ட சாமி கழுத. எப்ப பாரு நமக்கு போட்டு வச்சோம்னு வச்சுக்க.
இல்ல சார், வரும்போது சாப்பிட்டு வந்தேன்.
என்ன சொல்றேன்னு கேளு அமுதா.
ஆ ஆ ஆ
இப்ப நீ போய் பணம் கேட்டது பெருசு இல்ல. இப்ப நான் வந்தேன்னு வச்சுக்க, உன்னைய வச்சு நாங்க வர சொல்ல போறோம். இப்ப நீ குழம்பு கொடுத்தா, ரசம் கொடுத்தா, மோர் கொடுத்தா, அது வாங்கி தின்னுருப்ப. நீயே அவளுக்கு கொடுத்துருப்ப.
ஆ
இப்ப போய் நான் கேட்டேன்னா அவ எனக்கு சண்டைக்கு வருவா. இது தேவையில்லாத பிரச்சனை. நீ எதுக்குடி அவகிட்ட போய் கேட்கற?
நீ வந்து
வேணும் கவர வேணும் தானே.
நான் என்னங்கிறேன், நீ வந்து அவளை வேற எதுவும் கேட்க வேண்டாம்.
ஆஹ்
ஏன் காசு கொடுத்த காசு கொடுக்கல அந்த பிரச்சனையே வேண்டாம் பாக்கியம்.
வேற என்ன கேட்க சொல்ற?
நீ ஏன் இந்த பழக்க வழக்கத்தை ஏன் இப்படி முறிச்சுக்கிட்ட? அமுதா உனக்கு எத்தனை செஞ்சிருக்கும், அமுதா கொஞ்சம் பார்க்கணுமா பார்க்க கூடாதா?
ஆமா
அதை மட்டுமா வந்து கேட்டுப்போம். அவளை நாக்கப்படுங்கிற மாதிரி கேளு.
வேணாம் அமுதா, சங்கடம் ஆயி போயிடும்.
சும்மா கிடையாது. என்ன ஒண்ணு இவர்கிட்ட காசு இல்லாமையா நம்ம போய் கேட்கிறோம்? ரெண்டு நாள்ல நம்மளுக்கு வரப்போகுது.
ரெண்டு
கைமாத்துக்கு தானே கேட்டோம். என்ன அவள்கிட்ட அப்புறம் என்ன கடனாவா கேட்கிறேன் நான்?
ரெண்டு நாளைக்கு தான் கேட்டியா?
கைமாத்தா குறி ரெண்டு நாள்ல என் புருஷன் சம்பளம் வாங்கினது நான் கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொன்னேன். இதுக்கு என்ன, இன்னைக்கு என்ன கிழமை? சனிக்கிழமை சம்பளம்.
எவ்வளவு தாண்டி கேட்டு தொலைஞ்ச அவகிட்ட போய் எவ்வளவு கேட்ட?
ஏன்டி கம்மியா தான் கேட்பாங்க, கைமாத்தா கேட்கறவங்க என்ன ஒரு நிறையாவா கேட்பாங்க?
அப்ப நீங்க வர வேண்டியதானே. எவ்வளவு தான் கேட்ட?
நான் ஒரு முப்பது லட்சம் கேட்டேன்.
எவ்வளவு கேட்ட?
முப்பது லட்சம்.
முப்பது லட்சம் கைமாத்தா கேட்டியா?
ஏன் மதுரை ஏன் பாக்கியம் நீ வேற.
இன்னும் நாலு பேரும் சொல்லு. ஏடி முப்பது லட்சம் போய் எவ்வளவு கேட்பாளா?
எப்ப வந்தீங்க?
நல்லா இருக்கிறியா லாபரி?
ஆ நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறேன் நானு.
எப்பம்மா வந்தாங்க?
இப்பதே வந்தேன்.
இப்பதான் வந்தா சாமி, பெரிய கொடுமை. கதையை கேளு.
என்ன?
கிட்ட வா, அப்படி வா, நீ வாங்கிட்டு இப்படி நின்னு இப்படி.
என்னாச்சு?
அதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் பாட்டுக்கு உக்காந்துருந்தேன்.
சொல்லுவா.
ஆ.
உனக்கு எல்லா விவரமும் சொல்லணும்ல.
ம்.
நான் உக்காந்துருந்தேன், அமுதா பாட்டுக்கு வந்தான்.
ஆ.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன்னு சொல்லி வாடின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசினேன்.
ம்.
இவ வீட்டுக்கு பக்கத்துல நல்ல உறவு, ரெண்டு பேரும் ராசியா இருந்தாளுங்க.
அதுவும் தெரியுமே.
ஆஹ் அவகிட்ட போய் என்ன சொல்லிக்கிறா, காசு கேட்க சொல்லி கடன் கேட்டிருக்கிறா கைமாத்தா
ஆ. ஆ. ம். சரி குடுக்கலாமே.
கொடுக்கலாம்.
ம்.
அவ இல்லைன்னு சொல்லிட்டாளாம்மா.
எப்படி நியாயம்?
எவ்வளவு கேட்டான்னு கேளு.
நீ நீ எனக்கோசரம் வருவியா வர மாட்டியா?
எவ்வளோ எவ்வளோ கேட்டீங்கம்மா?
அவளை ஏன்னு நாலு கேள்வி கேட்பியா கேட்க மாட்டியா?
கண்டிப்பா கேட்கறேன்.
எட்டு கேள்வி கூட கேட்பா அவ.
எவ்வளோ?
நாலு கேள்வி இல்லை, எட்டு கேள்வி கூட கேட்பா.
கை மாத்த முப்பது லட்சம் கேட்டேன்.
இது ஒரு பணமா? ரெண்டு நாள் மளிகை ஜாமான் வாங்குற காசு.
பாத்தியா? போதுமா? எந்த உலகத்துல வாழ்ற?
இது தாராளமா செய்யலாம்.
ஆ
ரெண்டு நாளைக்கு.
மளிகை ஜாமான், அரிசி இதெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட போதும். இதுக்கு மேல என்ன பண்றோம்?
ஓ எஸ், சுனாமிக்கு கொண்டு போய் பண்டு நிதி கொடுத்துட்டு வந்தீங்களா உங்க குடும்பத்துல?
இதெல்லாம் கூட குடுக்கலன்னா எப்படி? எங்க வீட்ல எல்லாம் இது ஒரு சாதாரண காசு.
பாத்துக்கோ.
முப்பது லட்சமா?
ஆமா.
என்ன பாக்கியம்? நாடு போற விலைவாசிக்கு நீ
நாங்கலாம் அசால்ட்டா செலவு பண்ணுவோம். ஒரு அரிசி எடுத்தாலும் சரி, சிப்பமா தான் எடுப்போம். ஒரு சமையலே எடுத்துக்கிட்டா கூட எல்லாம் நூறு கிராம், நூறு கிராம் தான் எல்லாம் தாளிக்கிறதே.
ஆஹா, சமையலுக்கு.
பருப்பு மட்டும் ஏழு, எட்டு கிலோ போட்டு செய்வோம்.
பாத்துக்கோ.
ஆ ஆ
அந்த மாரி தான் செய்வோம்.
ஒரு வீட்டுக்காரி
சரி சரி.
எங்க குடும்பமே பெரிய குடும்பம்.
பெரிய குடும்பம் தான், கட்டுப்பாடு இல்லாம ஐம்பது புள்ள பெத்தா.
ம்.
தாளிக்கிறதே நூறு கிராம் போட்டு, நூறு கிராம் கடுகு, நூறு கிராம் சீரகம்.
ஆமாம்மா.
பார்த்துக்க, எம்பிட்டு பெரிய வீட்டுக்காரிண்டு.
அது மாரி தான் நாங்கலாம் செய்வோம்.
ஆ
எங்க ஃபேமிலினாவே எல்லாருக்கும் தெரியும்.
அதான் அரிசி எடுத்தாலே ஒரு சிப்பம் தான் எடுப்பாங்களாமா.
அத அப்பயே போட்டு செஞ்சுருவோம்.
நாங்களும் அப்பயே
ஒரு நேரத்துக்கு.
ஆ செஞ்சுருவோம்.
ஆ
இல்லாதவங்க ப வந்தாலும் ரெண்டு போட்டு தான் அனுப்புவோம்.
அப்ப ஹோட்டல் கடை வச்சிருப்பாங்க அதுக்கு அமுதா.
ஹோட்டல் கடை இல்ல. எங்க வீட்டுக்கே அதான் செய்வோம்.
ஆ சரி சரி சரி.
ஆமாம்மா.
நாங்களும் தலை தட்டி தான் வாங்கிட்டு வருவோம் அரிசியை. தலை தட்டி மஞ்சள் பையில போய்
நீங்க பாருங்க, அவங்க கிட்ட வந்து வாங்கி குடுங்கன்னு கேட்கறீங்க.
இவங்க கிட்ட கேட்டுக்கலாமா? இவங்க கிட்ட கேட்டா சொத்தோடயே எழுதி கொடுப்பாங்க. சொத்து காணி கரை எல்லாம் எழுதி கொடுப்பாங்க. வேற யாருக்கிட்ட போய் கேட்கணும்?
என்ன லாபரி? நீ எனக்கோசரம் அவ வந்து கேப்பியா கேட்க மாட்டியா?
நான் வரேன்மா. இவங்கள நம்பி நீங்க வந்திருக்கிறீங்க பாரு. காடைக்கு களங்கமும் போட்டாலும் அது காட்ட தான் பாக்குமாம், ஊட்ட பாக்காதாம்.
எப்படி?
புரியுதுங்களா? வந்து இந்நேரம் வந்ததுக்கு வான்னு கூட்டிட்டு போயிருக்கணும்.
ஆ அதுல பழக்க வழக்கம்.
நீ கூட்டிட்டு இப்ப கொடுப்பாங்க, வாங்கிட்டு வாங்க ரெண்டு பேரும். முப்பது லட்சத்தை கைமாத்தா ரெண்டு
இப்ப நீங்க எத்தன பேருக்கு ஒரு உதவினா செய்யறீங்க. கடன் வாங்கி கடன் குடுக்குறீங்க. மரம் ஏறி கைய விட்டுறீங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்?
இப்படி சொல்லவ நீ சொல்லுவியா?
சொல்லுங்க. ரெண்டும் ஒண்ணுதான்.
இப்படி சொல்லவ நீ சொல்லுவியான்றே.
சொல்லலதான்.
ம்.
அதுக்குன்னு இப்ப முப்பது லட்சம் ஆறு கொடுப்பா.
கடை கடை வாங்கி கடை கொடுப்பீங்க, மரம் ஏறி கையை விடுவீங்க.
ஏம்மா குடுக்குற வரைக்கும் குடுக்கட்டும். நம்ம தான் பேசி வாங்கணும் அவங்ககிட்ட.
ஆ
ஒரு சாப்பாட்டுக்கு இல்ல, குழம்பு தண்ணிக்கு இல்ல, ஒரு ரெண்டு லட்சம் குடு, இல்ல ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் குடு, இப்படின்னு கேட்டு வாங்கிக்க வேண்டியதுதான். நம்ம செலவு ரெண்டு ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துல ஒரு வாரம் ரெண்டு மூணு நாள்லயே சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுருவோம்.
லட்சக்கணக்கு தான்.
அப்படி அந்த வயிறு வளர்க்கணுமா?
அப்புறம் அது முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு லட்சம் குடுக்கலாம்.
அப்ப மாச பட்ஜெட் எவ்வளோன்னு கேளு.
அதான் ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு செலவாகுமா?
அதான் அறுபது லட்சம் எழுபது லட்சம் ஆகும்.
பார்த்துக்க.
ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு வருமானம்?
ஆ ஆயிடும். வருமானம்னா என்ன? நாங்க சொந்தமா பிசினஸ் பண்றோம்.
சரி, இப்படியே வாங்கிட்டு வர்றது கை மாத்தா எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றது பிசினஸ்.
ஆமா. ம். வாங்கிட்டு அப்படியே ரொட்டேஷன் பண்ணிடுவோம்.
கேவலப்பட்டவளே நீ, கேவலப்பட்டவளே.
என்னாச்சு சிரிக்கிறீங்க?
ஒண்ணும் சிரிக்கிறதுக்கெல்லாம் இல்ல.
ம்.
அதான் செலவே அறுபது லட்சம் வருது இல்ல மாசம்.
ஆமா. ம்.
ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து சிரிப்பு அடக்க முடியல. ஐயோ.
இல்ல செலவே
என்னம்மா இது ஒரு பெரிய செலவுங்கிறீங்க.
ஆஹா.
எங்களுக்கெல்லாம் இது சாதாரண விஷயம்.
இல்லம்மா, உங்களுக்கு ரொம்ப சாதாரணமா தான் விஷயம் தான் இதெல்லாம்.
அப்ப நீங்கலாம் எவ்வளவுதான் போட்டு சமைப்பீங்க?
நான்
அரை கிலோவோ, கால் கிலோவோ வாங்கி சமைச்சு, அதிலேயே வலிச்சு சாப்பிட்டு முடிச்சிருவீங்க தண்ணிய ஊத்தி.
ஆ கழுவி அவ்வளவுதான்.
அவ்வளோதான். கழுவி வச்சு நீங்க கமுத்து போட்டுருவீங்க.
ஆ உங்களுக்கு நிமித்தியே தான் இருக்குமா?
நாங்கலாம் அப்படி இல்ல.
பானை பானைலாம் சாப்பாடு பானை.
எங்க வீட்ல எல்லாம் எந்த நேரம் போனாலும் சாப்பாடு இருக்கும். அவங்க வீட்டுக்கு போனா சாப்பாடு இருக்கும்னு சொல்லுவாங்க.
சரிம்மா, இவ்வளவு வசதி வாய்ப்போட செய்யறீங்கல்ல, மாசமே அறுபது லட்சம் செலவு பண்றீங்க, உங்களோட வருமானம் என்னன்னு கேக்குறேன்.
ம். ஆமா. ம். வருமானம் வந்து பிசினஸ் தான். இங்கிட்டு வாங்கி அந்த பக்கம் குடுக்கறது.
ஓ
அவங்களுக்கு கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கி வாங்குறது.
ம் சரி, இருக்கிறது தான் இருக்கு.
இதுதான் பிசினஸ். கடன் வாங்கி அப்படியே கடன ரொட்டேஷன் பண்றது. உங்ககிட்ட இப்ப நான் வாங்குறேன்னா, உங்க கடன அடைக்கிறதுக்கு இவங்க கிட்ட வாங்குவேன்.
ஆ ஆ ஆ ஓ, இது முடிவு உங்களுக்கு எப்படி?
இவங்க கிட்ட வாங்கி உங்க கடன அடைச்சுட்டேன்னா, இதுக்கு முடிவே கிடையாது.
அத ஆண்டவனா
நம்ம உயிர் போயிருச்சுனா தான் அதுக்கு முடிவு. அன்ன வரைக்கும் நம்ம இது நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாம், கொடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். இதுல போய் என்ன இருக்குங்கம்மா?
ஓ, இருக்கிற இருக்கிறது தான், இருக்கிறது தான்.
ம். நீங்க ஏன் தலையில ஷால் போட்டுருக்கீங்க?
அவ்வளவுதான். இது என்ன பண்ண முடியும்?
அட கடவுளே!
அதான் ஆண்டவன்,
பட்ஜெட்ல துண்டு விழுகிறதுக்கு பதில் சால் விழுந்துருச்சு.
ஆ.
அதான் ஆண்டவனா பார்த்து எடுக்கணும்னு சொல்லிட்டு இல்ல.
ஒரு நல்ல ஒரு கறிகாய எடுத்து ஆக்கி திங்கி திங்கணும். ரொம்ப இளைச்சிட்டாங்க.
எங்க நீ தான் ஒரு பத்து லட்சம் கூடம்மா, நீ தான்
யாரு? நான் உங்களுக்கு இல்லைன்னுலாம் சொல்லல.
பாத்தியா இந்த ஆ ஆ
பத்து லட்சம் நான் தர்றேன். இல்லைன்னு சொல்லல. அடுத்த மாசம் ஒண்ணாம் தேதி வாங்க.
ஆ
பத்து லட்சம் என்ன பதினஞ்சு லட்சமாவே தாரேன்.
சரி.
நீங்க திருப்பி குடுக்கற அன்னைக்கு குடுங்க. ஒண்ணும் அவசரம் இல்ல. எவ்வளவு நாள் ஆனாலும் சரி.
என்ன பாக்கியா இப்படி ஒரு ஆளை கையில வச்சுக்கிட்டு நம்ம எங்க வெண்ணெய் கையில வச்சுட்டு நெய் கடைஞ்ச கதை.
ஒண்ணும் வேண்டாம். சிம்பிளா நேரா <clears throat> இதுல போ லாட்டரி சீட்டு லாட்டரி சீட்டு விக்கிறவங்கிட்ட போறோம்.
நீ உக்காந்து பேசுமா, காலை வலிக்க போகுது.
லாட்டரி சீட்டு விக்கிறவங்கிட்ட போறோம்.
ஆ
பதினஞ்சு லட்சமா உங்களுக்கு எவ்வளவு காசு தேவையோ அந்த சீட்ட எடுக்குறீங்க.
ஆ
எடுத்த உடனே சொல்லுங்க. கரெக்டா அந்த சீட்ட நான் வாங்கி குடுத்துர்றேன் உங்க கையில. உடனே விழுந்துரும். முடிஞ்சு போச்சு.
எப்படி
நீங்க திருப்பி எனக்கு கட்டவே தேவையில்லையே. அந்த பணம் உங்களுக்கு தானே. இந்த ஐடியா உங்களுக்கு தெரியாதா?
ஆஹா, யாருக்கு தெரியும்?
அட கடவுளே!
உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா யாருக்காவது தெரியுமாடி?
ஆனா ஒரு என்னத்துக்கு சிரிக்கிறீங்க?
கேவலப்பட்டவளே. சிரிக்காத.
இல்ல நான் கேக்குறேன்.
எதுக்கு சிரிக்கிறேன்னு அவரே அறிவே இல்லம்மா, அறிவே இல்லாம தான் சிரிக்கிறோம்.
உங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு ஐ- ஒரு ஐடியா குடுக்கணும்னு வந்தோம்னா,
எப்படி ஒரு அறிவு?
அட கடவுளே!
பதினஞ்சு லட்சம் ஆண்டி அமுதா போய் எடுத்து கொடுத்துட்டாலும் அந்த காசு நீ இவளுக்கு
அந்த காசு உழுவ போகுது. ஏன் உங்களுக்கு ராசி இருந்து உளுந்துரு உ- உளுந்துருச்சுன்னா, அ வேணாம் அவங்க கிட்ட குடுத்துட்டு வந்துருவீங்களா?
அவ்வளவுதான். அது எப்படி கொடுப்பாங்க?
அவ்வளவுதான்.
உழுவலைன்னா
என் உழுவலைனான்னு ஏன் தப்பா நினைக்கணும்? உழுவும் அப்படின்னு நம்புங்க.
இன்னொரு சீட் எடு.
உழுவும். நீங்க எனக்கு கூட தர வேணாம்.
உழுகலைன்னா இன்னொரு சீட் எடுக்கிறேன்.
ஆ அவ்வளவுதான்.
ம். சரி, உனக்கு தர வேணாம் தர வேணான்றியே, ஒருவேளை திரும்ப கேட்கலான்னு ஐடியால இருக்கிறியா?
ம்.
என் என் சீட்டுக்கு விழுந்துச்சுன்னா சரி, எவ்வளவு இறக்கம் பாத்தியா பாக்கியம்.
இல்ல, இல்ல வேணாம். நீங்களே கஷ்டத்துல இருந்து வந்து நம்மகிட்ட கேக்குறீங்க. எனக்கெல்லாம் ஒருத்தருக்கு எனக்கு வந்து ஒருத்தருக்கு உதவி பண்ணி தான் பழக்கம்.
சே.
ஆமா,
ஆனா வந்து மத்தவங்க கிட்ட இருந்து குடுத்தத வாங்குற பழக்கமே கிடையாது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து என்ன அப்படி வளர்த்துட்டாங்க.
கிடையாது, வளர்த்துட்டாங்க.
நாளைக்கு எனக்கு ஒரு கல்யாணம்னா சீர் சமத்துல செய்ய மாட்டீங்களா நீங்க? வெளிநாட்டுக்கு போறேன்னு.
ஓ சரி, என்ன தட்டுல வச்சு ரெண்டு இளநியை பொத்து எடுத்துக்கிட்டு ஒரு கோழி எடுத்துக்கிட்டு அரிசி சீவக்காய் வெண்ணெய் எண்ணெய் எல்லாம் கொண்டு வரும்.
ஆ. ம். இதெல்லாம் இறந்ததுக்கு செய்வாங்க.
ம் சாரி சாமி, நான் சி
நீங்க பாருங்க. நான் புதுசா கல்யாணம் ஆகப் போறேன்.
ஓ ஓ
ஓ ஓ ஓ
நான் வந்து சாதாரணமா கிடையாது. வெளிநாட்டுல போப்போறேன்.
அப்ப கல்யாணம்.
ஐயோ இன்னும் போகலம்மா.
தை மாசம் எனக்கு கல்யாணம். அந்த தை பொறக்க போகுது. நான் என்ன பண்றதுன்னு இன்னும் எல்லாத்துமே பிராக்டிஸ் பண்ணிட்டு வரேன். அந்த நாட்டுல வெளிநாட்டுல போய் எப்படிலாம் நம்ம
என்ன என்ன சமைக்க பிடிக்க
படிக்க
ஆ இந்த பக்கம் இருக்கிற சமையல்லாம் எப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
எல்லாத்துக்குமே பிராக்டிகல்ஸ்மா.
ஆனா வெளிநாட்டுலலாம் என்னென்னமோ சாப்பிடுவாங்களாமா. டிஃபரெண்ட் டிஃபரெண்ட்டா.
ஓ, அதுக்கு எத்தனை லட்ச ரூபா சீட்டு எடுக்கலாம்னு இருக்கிற?
அது எங்க வீட்டுக்காரரே பாத்துக்குவாரு எல்லாமே.
உன் குடும்பமாவே நீ சீட்டு
காசு போட்டு விட்டுருவாரு. ஆ அவங்க பெரிய பணக்காரங்க. நிஜமாலுமே. ஆனா இவங்களுக்கு இவங்கள கூட்டிட்டு போய் காட்டுறதுனால பெருசு இல்ல. அவங்க பேசுற இங்கிலீஷ்லாம் இவங்களுக்கு புரியாது. சோ நான் படிச்சிருக்கேன்.
இவங்களுக்கு இவங்க அம்மாவுக்கு இவங்க சின்னத்தா பெரியாத்தா அக்கா தங்கச்சி சித்தப்பன் பெரியப்பன் பங்காளி ஆஹ் ஓட பங்காளி இவங்களுக்கெல்லாம் தெரியும் தெரியும்.
பூரா பேத்துக்கும் புரியும். அப்ப சம்மந்தம் பேசியிருக்கிறாங்கல்ல.
நாங்க இவங்கள கூட்டிட்டு போய் தான் பேசலான்னு இருந்தாங்க. எங்க வீட்ல சொன்னாங்க.
ஆ,
அவங்கள கூட்டிட்டு போய் இவங்கள கூட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, திடுதிப்புன்னு இவங்க மவ வேற வூட்ல இருக்குது.
குடும்பம் கெட்டு போயிருமுன்னு என்ன கூட்டிட்டு போகல, அழிஞ்சு போயிரும்.
மாப்பிள்ளைய அங்க க- அந்த மாப்பிள்ளைய புடிச்சு கட்டி வச்சிடலான்னு கட்டி வச்சுட்டாங்கன்னா, நல்லா வசதியான இடம்னு.
என்னடி பாக்கி இவ பெரிய பெரிய கதை பேசுறா.
அதுதான் எனக்கு ஒரு பயம்.
நிறைய பக்கம் நிறைய பக்கம் சொத்துக்கு ஆசைப்பட்டு அப்படித்தரமா நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். அதனால ஒரு சொத்து
அதனாலதான்.
இல்ல லாபரி சும்மா வாயில வந்ததெல்லாம் பேசாத.
இல்ல இது உண்மைதான். அன்னைக்கு ரகசியமா பேசிக்கிட்டு இருக்கையில நான் எதார்த்தமா தண்ணி குடம் கொண்டுட்டு போனேன்.
ஆ,
அப்ப காதுல விழுந்துச்சு அரசல் பரசலா. நான் சொல்ல கிடையாது. இப்படி போகும்போது காதுல விழுந்தது.
அவாண்டத்துக்கு பேசாத லாபரி, அப்படியெல்லாம் பாக்கியம் செய்வாளா?
ஏன்? அப்படி இருந்தா இன்ன வரைக்கும் வூட்ல வச்சிருப்பாங்களா?
ஆ, மருமையில இருக்கிற மன்மத நாட்டம்.
ம். இவங்க பட்டாளத்துல கட்டிக்கிட்டாங்களாம்.
ஆ,
மவள வந்து வெளி வெளிநாட்டுல குடுத்துட்டாங்களாம். வெளிநாட்டோட மவளையும் அனுப்ப வேண்டியதானே? புருஷன் கூட. இந்நேரம் ஒரு குழந்தை குட்டி.
அது எப்படி வேலை பார்க்குற இடம் எப்படியோ என்னவோ ஏதோ தாய்
அங்கேயும் ரூம் எடுத்து தான் தங்கணும்.
இல்ல. நான் பட்டாளத்துல கட்டிக்கிட்டதுக்கும் என் புள்ளைய வெளிநாட்டுல கொடுத்ததுக்கும் உங்களுக்கு மாப்பிள்ளை வரமாட்டேன்னு சொல்லிருச்சா?
ம். ம். எனக்கு வர்றாங்க. ஆனா நெறைய பேர் வர்றாங்க.
ஆஹ்
அவ அரசல் பரசல ஏதோ கேட்டாளாமா.
யாராவது ஆ யாராவது வந்து கூட்டிட்டு வந்து ஒரு கேட்கறோம்னு வச்சுக்கோங்க. இப்படி குடுக்கலாமான்ட்டு.
பூவெல்லாம் பாருங்க, நல்லா கிட்ட கொண்டு அம்மா.
நான் பாருங்க, இதுக்கோசரமே பூ விக்கிற விலைக்கு அவருக்கு செலவு வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இந்த பூவ கூட பாரு முழம் இரநூறு ரூபாயாம் மல்லிகைப்பூ.
இப்படி வா, இங்கிட்டு வா, கிட்ட கொண்டு இருக்காங்க. ஆஹ் இந்த பூவா?
அத வாங்கக்கூடாதுன்னு நான் இந்த பூ வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஐயா
எதுக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு அவருக்கு செலவு அவருக்கு அவருக்கு ஏன் செலவு வைக்கணும்?
நல்லா காமெடிங்க. அது கூட உனக்கு என்ன அவதி? இப்படி வா.
அவருக்கு செலவு வைக்கக்கூடாது.
ஹலோ,
ஆமா
அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன்,
இருங்க, மூக்கு
உட்காந்துங்க.
இந்த பூவ வாங்கி இப்பவே குடும்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா
வந்திருக்கு, ஒரு இருங்க. ஹலோ
ஐயோ இந்தாடி.
சிக்கனப்படுத்துவோம்.
மேடம், இங்க மூக்குல அழுக்கு எடுக்கிறதுக்கு நீங்க தானா மேடம்?
மூக்குல மூக்குல அழுக்கு இருக்கிறாங்களா?
யார் நீங்க?
ஏய்
இல்ல, கூகுள்ல செக் பண்ண மேடம், உங்க பேர் தான் வந்துச்சு.
ஏய்
சிறந்த மருத்துவராமே நீங்க தான்.
குச்சி கீழே போட்டா முதல்ல அவள்
இங்கிட்டு வா, இருமா, இங்கிட்டு இங்கிட்டு வா. சிரிக்காம பேசுமா. எதுக்கு வந்திருக்கிற?
மூக்குல அழுக்கு எடுக்க மேடம்.
அமுதா காதுல அழுக்கெடுத்து இது என்ன கண்ணுல அழுக்கெடுத்து கேட்டிருக்க.
ம்.
செருப்பு பாத்தியே கேவலப்பட்டவளே.
இது இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கு.
இது லேட்டஸ்ட்
இங்கிட்டு வா.
வெளிநாடு சைடுலாம் இப்படிதான் போட்டுக்கிறாங்க.
மேடம்.
என்னது எல்லா கதையுமே லாபரிக்கு தெரியுது, என்ன விவரம்?
ஏன்னா இப்போ கூகுள்ல செக் பண்ணிட்டு நேரா இங்க தான் வரேன். லொகேஷன் இங்க தான் வருது.
ம்.
அஹ், ஆமா ஆமா, இங்க ஒரு மாரியம்மன் டெம்பிள் இருக்கு.
லொகேஷன் இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா சாக்கடைகள் வரும். அதுல போய் நின்னுக்க.
அதுக்கு பக்கத்துல பாக்கியக்கா வீடு, ஓட்டு வீடு.
ம்.
ஆமா, இதுதான் இதுதான்
பக்கத்துல சாக்கடைய கூட காட்டும் பாரு. அந்த பக்கம் போனீங்கன்னா அப்படியே அந்த அதுல நடுவுல நின்னுகிட்டு.
ஆ, அதுல பூரா விழுந்தனா அழுக்கு எடுத்துக்கலாம்.
மேடம். இங்க மூக்குல மருந்து அழுக்கு எடுக்கிறீங்களா இல்லையா, அதான் கேள்வி.
மூக்குல எங்கடி அழுக்கு இருக்கும்?
சாத்திரமே வாங்கு.
மூக்குல சளிதான் இருக்கும்.
கம்முனு நல்லா பிடிச்சா எதை பேசிட்டு இருக்க?
ஐயோ
கேரகம்.
மூக்குல அழுக்கு எடுக்க முடியுமா முடியாதா மேடம்? இப்போ
எவ்வளவு காசு கேட்பீங்க அதுக்கு?
உட்காந்துக்குவா உட்காந்துக்குவா.
ஃப்ரீ தானே? ஆ உட்காந்துக்க.
ம்.
ஏய் லாபரி, அவளுக்கு எடுத்து விடணும் மாமா, நீ போய் அவளை எடுக்க சொல்ற.
ஏய்
பேசிக்
அட கடவுளே!
அட கடவுளே, சோறு மூடுற வடித்தளத்துக்கு பேக்கில் வச்சுட்டு வந்துருக்கு சாத்திரம்.
இல்ல மேடம், ரொம்ப லாங் டிராவல் வேற, அதனால சாப்பாடு இதெல்லாம் கொஞ்சம்
அதனால விசில்
ம்ஹ்ம்.
எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸ்நாக்ஸ் எல்லாம் உள்ள இருக்கு மேடம். இல்ல நீங்க இதெல்லாம் விட்டுருங்க மேடம், மூக்குல அழுக்கு எடுப்பீங்களா?
ம். ம். எடுப்போம். நாங்க எடுப்போம். இருங்க வாரேன்.
சாத்திரமே போய் தொலை.
ஏன் அந்த கோணூசி எடுத்துட்டு வாடி, அந்த இதுல போட்டு பொருத்தி சத்த அடுப்புல போட்டுரு. வச்சு உள்ள விட்டு நோண்டுனோம்னா அழுக்கும் வந்துரும். இந்த பக்கத்துல இருந்து எடுத்தோம்னா இங்கிட்டு வந்துரும்.
அதுக்கு மிஷின் வந்துருச்சு மேடம் எப்பவோ.
இல்ல இல்ல நாங்க ஒரு டிஃபரெண்டா தான் எடுப்போம் எதுவுமே.
என்ன மேடம்
பாரம்பரிய முறைப்படி தான் எடுப்போம் நாங்க.
ஒண்ணும் வேணாம். நீங்க நல்லா ஆமா.
இப்ப நான் டைம் வேஸ்ட். நீங்க எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா?
ஏ பாக்கியம், இவளுக்கு எல்லாமே ஒண்ணுதானா இருக்குது பாக்கியம்.
எடுக்கிறோம் இரு ஒரு
சிமிக்கி ஒண்ணு, ஒத்த கால் செருப்பு ஒண்ணு.
எங்கடி
ஆ.
இத Trending madam, trending.
தோடக்கானா? ஒரு தோடு இல்ல.
ட்ரெண்டிங் இருக்க வேண்டியதுதான்.
இது வந்து ரொம்ப காஸ்ட்லியானது.
அப்ப ஒரு பக்கம் துணி போட்டு ஒரு பக்கம் சும்மா வந்திருக்கலாம்ல ட்ரெண்டிங்னா.
ம்.
சும்மா வர்றதுக்கெல்லாம் இல்லைங்க மேடம். இப்ப மூக்குல அழுக்கு எடுக்கிறீங்களா
ம்.
ஏடி
மாட்டீங்களா?
ஏ சி வாய முடிடி.
பாவாடை தெரியுது, அதுக்கு நைட்டி கீழே இறக்கி விடு.
இது பேஷன், இதான் இப்போது ட்ரெண்டிங்.
அட கடவுளே! ஆமா.
ட்ரெடிஷ்னலுக்கு ஏற்ற
இவளை கூட்டிட்டு ஏம்மா
ஏம்மா?
மாதிரி மாறுங்க.
இவகிட்ட கூட்டிட்டு போய் விடுமா, நாற்பது லட்சம் கூட வாங்கி கொடுமா அவளுக்கு கை மாத்தா.
நாற்பது ஜஸ்ட் நாற்பது லட்சம்.
அவ்வளோதான்.
என்னடி வர்றவளுக்கு பூரா ஜஸ்ட்ன்றாளுங்க நாற்பது லட்சத்தை.
ஐயோ, ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் இல்லாம உட்காந்துருக்கீங்களா நீங்க மேடம்? மேடம்
என் பேக்கை தூக்கி வச்சுக்கிட்டு எப்படி பாத்துக்க?
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையாம்மா? அதையாவது சொல்லு. சின்ன வயசா இருக்கிற, ஏம்மா இப்படி மூக்குல அழுக்கு இருக்கிறேன்ட்டு அலையிற? என்ன கல்யாணம் ஆயிடுச்சு?
மணமகளுக்கு ஆள்கள் தேவைன்னு உட்காந்துருக்கீங்க நீங்க மேடம்.
இல்ல, அங்க ஒரு மாப்பிள்ளை பொண்ணு கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க. உன்னைய கொண்டு போய் சிக்க வச்சாவது நீ அழுக்கு எடுத்து விட்டுக்கிட்டாவது இருப்பீல்ல.
கிட்ட வா, அப்படி வா. எங்க அங்க ஏட்டமா விட்டு தாண்டி போயிடுற.
மூக்குல அழுக்கு எடுப்பீங்களா மாட்டீங்களா?
பாடாவதி பீட.
மூக்குல அழுக்கு எடுத்தா நான் இப்ப காட்டுற ப பையனுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
மூக்குல அழுக்கு எடுக்கிறதுக்கு கல்யாணம் பண்றதுக்கு என்னடி வேலை இது?
ஏ சாத்திரமே, இது என்ன கருமம் பிடிச்ச
அந்த பையனுக்கு
கர்மம்.
கண்ணுல அழுக்கு எடுத்து பார்த்துருக்க, காதுல அழுக்கு, என்ன சாத்திரம்?
ட்ரெண்டிங்.
நல்ல ட்ரெண்டிங் தான்.
மூக்குல அழுக்கு எடுக்க முடியுமா முடியாதா?
ஏய்
மூக்குல
காரி மூஞ்சில துப்பி
இந்த
அழுக்கு எடுத்தா ரத்தம்
அமுதா
பாரு, ஆமா
தான் வரும்.
கேவலமே. போங்கிட்டு முத சாத்திரமே.
வாங்கிட்டு
அது எழுதி அந்த குத்து
இது என்ன பழக்கம்?
கூகுள் மேப் வந்தது,
லாபரி குச்சி எடு.
என்னது இது? போங்க, நீங்க வீடு தவறி தான் வந்துட்டீங்களாட்டக்குது. போங்க. ஒரு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கையில இப்படி குறுக்க நீங்க பாட்டுக்கு
லொகேஷன் வேற
அதை வேற இப்படி இழுத்து விடுமா.
வந்துடுறீங்க.
எழுத்து தொலைல். ஏழு மடிப்பு பதினஞ்சு மடிப்பு எடுக்காட்டி மூணு எடுத்தா என்ன கேடு? மூணு எடுத்து
ஏம்மா வர வர இப்ப நான் சிறு வயசா ஆகிக்கிட்டே போறேன்.
ஆயிக்கிட்டு தான் இருக்கிற, அழிச்சு போயிருவ. போ
கல்யாணம் ஆக போகுது. அதனால இப்பயே பொ புடவையெல்லாம் நல்லா மடிப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ
எடுக்க வேணாம், ஒண்ணு வேணாம், போ. அந்த பக்கம் வருது பாரு. ஏதோ கண்டென்ட் கிடைக்காம மூக்குல அழுக்கு அடுக்கவும் மண்டையும் ஆளையும் பூரா செருப்பை மாத்துக்கால் செருப்பு போட்டுக்கிட்டு
செருப்ப பாருங்க.
மாத்துக்கால் செருப்பு,
கேட்டா
மாத்துக்கால் தோடுக்கு
ஒத்தக்கால் செமிக்கி.
ஃபேஷன்ங்கிறா.
வாங்க. வரும்போதே அடிக்கக்கூடாதுன்னு தான் உள்ள வந்தா போட்ட அடி இன்னைக்கு வாங்கிட்டு ஓடு. காலையிலேருந்து அடங்குறது இல்லம்மா. கதவை தட்டி தட்டி வம்பளத்துக்கிட்டு அமுதா வெறுத்த யாரும்
ம்.
ஐயோ ஐயோ, இங்க உட்காந்த பஞ்சாயத்துக்கே நேரம் தீராது.
சரி, உங்களுக்கு அமௌண்ட் வேணும்னா சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்றேன். இவங்கள போய் நீங்க தேடி வந்திருக்கீங்க பாருங்க.
ஏ
இவங்களை தேடி போமா, பல வீட்டு பிரச்சனை தீர்த்து வச்சவங்க.
ஏம்மா சூரியகாந்தியே பரவாயில்லம்மா இதுக்கு.
குடுக்கற மாதிரி இருந்தாலும் இவங்க போய் எப்படியாவது குடுக்காதேன்றுவாங்க.
ஆமா, வாங்கி கொடுத்துட்டு உனக்கு எல்லா விளக்கும் பண்ணி போட்டு விளக்க பொருத்தி தலைமாட்டில் சொல்லு.
நான் இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதை வாங்கி குடுத்துருவேன். நீங்க பொறுமையா குடுங்க. இல்ல குடுக்கலைனாலும் பரவாயில்ல.
இத வேற குடுக்கணும்னு வேற நினைக்கிறாள் லேடி இவ.
நான் உங்கள சமாளிச்சுக்கிறேன். என் பேச்சுக்கு மறுவார்த்தை பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
நான் சொன்னேன்னா, அப்ப அந்த நிமிஷமே குடுத்துருவாங்க.
வாயை திறக்கவே செத்து போயிருவாங்க. அப்புறம் எங்க?
ஆனா நீங்க அங்க வந்து எதுவுமே பேசக்கூடாது.
சரி.
ஜஸ்ட் அமைதியா இருந்தீங்கன்னா போதும்.
ஆ ஆ ஓகே. ஆ
ஓகேங்களா? நான்
ஓகே.
ஓகேம்மா.
ஏற்பாடு பண்ணி தரேன். அத பத்தி ஃபீல் பண்ணாதீங்க.
சரிம்மா.
வாங்குனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட எதுவும் சொல்லிப்புடாதீங்க.
ம். ஏன்னா நான் ரொம்ப தூரத்துல இருக்கிறனால சைகை காமிக்கிறான். எனக்கு கேட்க கூடாதுன்னு. ஓடு இந்த பக்கம்.
ஐயோ! அப்பா!
ஆமா, ஆமா.
ஒரு கஷ்டத்துல தானே உங்கள தேடி வராங்க. நானும் உதவக்கூடாதுங்கிறாங்க. என்னதான் பண்ண முடியும்?
கேளு லாபரி, நீ இப்ப இப்ப நியாயமா பேசுற ஒரு ரெண்டு வருஷம்.
ஏதோ நீங்க வ
அனைத்து உறவுகளுக்கும் இனிமையான ஒரு மாலை வணக்கம். ஆ பக்கத்துல அமுதாம்மா இருக்காங்க. பக்கத்துல என் பொண்ணு லாபரி இருக்காங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. என் புள்ளைய வந்து என் க- பொண்ணோட காமெடியெலாம் நிறைய பிடிச்சது நிறைய பேர் சொல்றீங்க. முன்னாடிலாம் கூட நிறைய பேருக்கு தெரியாம இருந்துச்சு. இப்போ அவங்க நிறைய பக்கம் இப்போ பஸ்ஸுக்குலாம் போகிற இடத்துலலாம் பார்த்து கேட்குறாங்கம்மா. நிறைய பேர் கூப்பிட்டு என்கிட்ட பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து வீடியோ பார்த்து என் உறவுகள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட்.
நன்றி, வணக்கம்.